السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إنك ميت وإنهم ميتون. صدق الله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. புகழ் அனைத்தும் ஏக ஒருவனாகிய அல்லாஹ்வுக்கே உண்டாகட்டுமாக. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் அடிச்சுவற்றை நழுவாது பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், குறிப்பாக நம் மீதும் நம் குடும்பத்தின் மீதும் அல்லாஹ்வுடைய கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதமான ரபீஉல் அவ்வல் மாதத்தில் நாம் 12வது இரவை நாம் அடைந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். கடந்த 12 நாட்களாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாறில் நாம் சிலதை தெரிந்திருக்கின்றோம். அதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து நம்முடைய வாழ்க்கையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி விரும்பினார்களோ, அல்லாஹ் எப்படி விரும்பினானோ அதே போன்று நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று இறுதி நபியின் இறுதி நிமிடங்கள் என்ற தலைப்பில் நான் பேச இருக்கின்றேன். கண்ணியமிக்கவர்களே, மரணம் என்பது யாராலும் மறுக்க முடியாத ஒன்று. என்று சொன்னால் கண்டிப்பாக ஒரு மனிதன் பிறந்தான் என்று சொன்னால் அந்த மனிதன் இறக்கத்தான் செய்வான். இதெல்லாம் நாம் தெரிந்த விஷயம்தான். ஆனால் நாத்திகன் கூட, நாத்திகன் இறைவனில் மறுக்கக்கூடிய அவன் கூட மரணத்தை மறுப்பது கிடையாது. ஆக மரணம் என்பது கண்டிப்பாக எல்லோருக்கும் ஒரு நாள் வந்தே தீரும். அதே போன்றுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய கடைசி நேரம் என்பது நம்முடைய வாழ்க்கைக்கு மிக படிப்பினைக்குரிய விஷயமாக தான் அமைந்திருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்வான், இன்னக மையித்துன் வ இன்னஹும் மையித்துன், நிச்சயமாக நீரும் மரணிக்கக்கூடியவரே அவர்களும் மரணிக்கக்கூடியவர் தான் என்று அல்லாஹ் குறிப்பிடுவார். நபியே, நீங்களும் ஒரு நாள் மரணத்தை தழுவிதான் ஆவீர்கள், அவர்களும் மரணத்தை தழுவார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா தனது திருமறையிலே குறிப்பிட்டு காட்டுவார். கண்ணியமிக்கவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அவருடைய வாழ்க்கையின் பரிபூர்ணத்தனம், அதே போன்று அவருடைய வாழ்க்கை எல்லா விதத்திலுமே எல்லா அம்சத்திலுமே அவருடைய இறுதி நிமிடங்கள் என்பது எல்லோருக்கும் ஒரு படிப்பினையாகவும் ஒரு சுப செய்தியாகவும் அமைந்திருப்பதை பார்க்க முடிகிறது. பலருக்கு அவருடைய இறுதி மரியாதை, உலகத்திலே வாழ்ந்த எத்தனையோ தலைவர்கள், ஆனால் அவருடைய வாழ்க்கை இறுதி முடிவு எப்படி அமைந்திருக்கிறது என்று சொல்லி நாம் பார்த்தோம் என்று சொன்னால், சாக்ரடீஸ் என்று சொல்லக்கூடிய இவர் உலகத்திலே வாழ்ந்த பெரும் பெரும் தலைவர்களில் உண்டான ஒருவர் இருந்தாலும் அவருடைய கடைசி நிலைமை எப்படி அமைந்தது என்று பார்க்கும் பொழுது சிறையிலே நஞ்சு கொடுக்கப்பட்டு கொல்லப்பட்டார். அதே போன்று ரஷ்யாவுடைய தத்துவ ஞானி லியோ டால்ஸ்டாய் என்பவர் ரயில் பிளாட்பாரத்திலே அனாதையாக இறந்து கிடந்தார். அதே போன்று நெப்போலியன் ஹலீனா என்று சொல்லக்கூடிய அந்த தீவிலே தனிமையிலே இறந்து கிடந்தார். இப்படி உலகத்தில் வாழ்ந்த சில ஒவ்வொரு தலைவர்களை எடுத்து பார்க்கும் பொழுது அவருடைய முடிவு, கடைசி முடிவு எப்படி அமைந்தது என்று சொன்னால் ஒரு இழிவாகத்தான் அமைந்திருப்பதை பார்க்கலாம். ஆனால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய ஆரம்பம் ஒளியாகத்தான் இருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த கடைசி நேரமும் நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு படிப்பினையாகத்தான் அமைந்திருந்தது. நாம் பார்க்க முடிகிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறப்பதற்கு முன்பதாகவே அதனுடைய அறிகுறிகளை உணர்ந்தார்கள். இறுதி பயணத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை தயார்படுத்திக் கொண்டார்கள். சஹாபாக்களுக்கு மறைமுகமான விதத்திலே அதை உணர்த்தினார்கள். ஏன்னு சொன்னால் தள்ளாடக்கூடிய அந்த நேரம் வந்து அதற்கு பின்பதாக ஒரு விஷயத்தை நாம் எடுத்து சொல்வது தயங்கிவிடும் அல்லவா, தடுமாற்றம் ஏற்படும் அல்லவா, அப்படியெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வைக்கவில்லை, ஆரோக்கியமாக வைத்திருந்தான். ஆனாலும் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இறக்கப் போகக்கூடிய அந்த விஷயத்தை சஹாபாக்களுக்கு முன்பதாகவே அறிவித்தார்கள், சுகுசமாக அறிவித்தார்கள். ஹஜ்ஜத்துல் விதா என்று சொல்லக்கூடிய கடைசி ஹஜ்ஜிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா சஹாபாக்களுக்கும் மத்தியிலே இப்பொழுது அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்கியிருக்கின்றான், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, உங்களுடைய இன்றைய நாளிலே ஈமான், அதாவது இந்த தீன் பூர்த்தியாகி விட்டது, உன்னுடைய நிஅமத்தை நாம் உங்கள் மீது பூர்த்தியாக்கி விட்டோம் என்று அல்லாஹ் ஆயத்தை இறக்கின்றான். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே சொன்னார்கள், இது என்னுடைய கடைசி ஹஜ்ஜாக கூட இருக்கலாம் என்பதாக.
அது மட்டும் இல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறப்பதற்கு முன்பதாகவே அந்த ரமலானுடைய மாசத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 2 முறை குர்ஆனை ஓதி காட்டினார்கள். எப்பொழுதுமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரமலானிலே ஒரு முறை குர்ஆனை ஓதி காட்டுவார்கள். அன்று அந்த வருடம் 2 முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனை ஓதி காட்டினார்கள். அப்போதே தெரிந்துவிட்டது நமக்கு முடிவுடைய நாள் நெருங்கிவிட்டது என்பதாக. அது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ரமலானிலே, கடைசி ரமலானிலே அவர்கள் 20 நாட்கள் இஅ்திகாஃப் இருந்தார்கள். எப்பொழுதுமே கடைசி 10 நாள் இருப்பார்கள். ஆனால் அன்றைய நாளில், அன்றைய மாதத்திலே அவர்கள் கடைசி நாளில் 20 நாட்கள் இஅ்திகாஃப் இருந்தார்கள் என்பதை நாம் வரலாற்றிலே பார்க்க முடிகிறது. இப்படியெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளை இறக்கக்கூடிய அந்த கடைசி நேரத்தை கூட சஹாபாக்களுக்கு சொகுசமான முறையிலே அறிவித்தார்கள் என்று பார்க்க முடிகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி பேசக்கூடிய நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரப்புல் ஆலமீன் ஒரு அடியானுக்கு ஒரு உரிமை கொடுத்தான். இந்த உலகத்தை தேர்ந்தெடுத்துக் கொண்டால் அவர் தேர்ந்தெடுத்துக் கொள்ளட்டும், இல்லை என்று சொன்னால் மறுமையை தேர்ந்தெடுத்துக் கொண்டால் அவர் தேர்ந்தெடுத்துக் கொள்ளட்டும், உங்களுடைய விருப்பம் என்பதாக சொல்லும் பொழுது அந்த அடியான் மறுமையை தேர்ந்தெடுத்துக் கொண்டான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்டே சொல்கிறார்கள். அப்படி சொல்லக்கூடிய நேரத்திலே ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தேம்பி தேம்பி அழுகிறார்கள். அப்படி அழக்கூடிய நேரத்திலே சஹாபாக்களுக்கு எல்லாம் ஆச்சரியமாக இருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய அந்த நுணுக்கமான அந்த அர்த்தம் சஹாபாக்களுக்கு புரியவில்லை. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய அந்த விஷயம் ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலாவுக்கு வழங்கியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளை விட்டு செல்வதற்கு தயாராக ஆகிவிட்டார் என்பதாக. அப்படி அழக்கூடிய காட்சியை பார்த்த உடனே ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யா அபூபக்கர், எதற்கு நீங்க அழுகிறீங்க? எதற்காக நீங்க அழுகிறீர்கள்? அழுகாதீர்கள். நான் உங்களை விட்டு நான் செல்வதற்கு அல்லாஹ் என்னை ஒரு நண்பனாக தேர்ந்தெடுத்துக் கொண்டான், அதே போன்று உங்களை நான் நண்பனாக தேர்ந்தெடுத்துக் கொண்டேன் என்று சொன்னார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி 11வது வருடம் சஃபர் மாதம் 28வது அந்த பிறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜன்னத்துல் பக்கி என்று சொல்லக்கூடிய அந்த கபர்ஸ்தானிலே ஒரு சஹாபியை, அன்சாரி சஹாபியை அடக்கம் செய்வதற்கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்கிவிட்டு திரும்பக்கூடிய நேரத்திலே கடுமையான தலைவலி ஏற்படுகிறது. அந்த தலைவலி ஏற்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 நாட்களாக காய்ச்சலாகவே இருக்கிறது. எப்பொழுது இது சஃபருடைய மாசம் 28. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த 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 நோவினின் காரணமாக, அந்த கடுமையின் தலைவலியின் காரணமாக கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை விடாமல் எல்லா நேரங்களிலும் தொழுகை வைக்கின்றார்கள். கடைசியாக 5 நாட்களுக்கு முன்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லுஹர் தொழுது முடித்ததற்கு பின்பதாக, லுஹருக்கு முன்பதாக சஹாபாக்களை அனைவரையும் அழைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் அன்சாரியை கவனித்துக் கொள்ளுங்கள்.
அன்சாருடைய உரிமையை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு அதற்கு அப்புறமாக சில உபதேசம் செய்கின்றார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லுஹருடைய தொழுகை நிறைவேற்றப்படுகிறது. தொழுகை நிறைவேற்றிய பின்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கின்றார்கள், என் மீது ஏதாவது குறை இருக்குமெனில் அதை இப்போதே தீர்த்துக் கொள்ளுங்கள் என்பதாக சஹாபாக்களிடத்தில் சொல்கிறார்கள். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யாராவது என் மீது உங்களுக்கு நான் அநீதம் இழைத்திருந்தால் இப்போது உங்களுக்கு சரியான நேரத்தை நான் தருகிறேன், என்னிடத்தில் நீங்கள் அதை நீங்கள் திருப்பி வாங்கிக் கொள்ளலாம், ஏன்னு சொன்னால் என்னுடைய முதுகு தயாராக இருக்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்பொழுது ஒரு சஹாபி, ரசூலுல்லாஹ் எனக்கு நீங்கள் 3 திருகங்கள் தர வேண்டி இருக்கிறது என்று சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கொடுக்கும்படி பெரிய தந்தையின் மகனான ஃபழ்ல் ரலியல்லாஹு தஆலா இடத்தில் சொன்னாங்க, நான் உங்களுக்கு அந்த கடனை நிறைவேற்றினேன்னு சொல்லி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதே போன்று ஒவ்வொரு நேரத்திலையும் அந்த இருக்கக்கூடிய கடைசி நேரத்திலே மெம்பரிலே உட்கார்ந்து சஹாபாக்களுக்கு உபதேசம் செய்தார்கள். அதில் மிக முக்கியமாக சொன்னார்கள், யூத கிறிஸ்தவர்கள் மீது அல்லாஹ் தன்னுடைய சாபம் ஏற்படட்டும், தங்களின் தூதருடைய அடக்கஸ்தலங்களை அவர்கள் வணக்கஸ்தலமாக மாற்றிவிட்டார்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்திலே யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்தார்கள். அதே போல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய கடைசி 2 நாட்களுக்கு முன்பதாக லுஹருடைய தொழுகை தொழுவிக்கின்றார்கள். தொழுவித்ததுக்கு பின்பதாக அதுதான் அவருடைய கடைசி தொழுகையாக அமைகிறது. அதற்கு முன்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்ரிபுடைய தொழுகை தொழு வைத்துட்டு சூரத்துல் முர்சலா சூராவை ஓதுகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீண்ட ஒரு சூரா ஓதி முடித்ததுக்கு பின்பதாக இஷாவுடைய நேரம் வருகிறது. இஷாவுடைய நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தொழுகைக்கு வர முடியவில்லை. சஹாபாக்கள் எல்லாம் அமைதியாக காத்துக் கொண்டிருக்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துடுவார்கள் என்று சொல்லி. ஆனால் நபிகளால் வர முடியவில்லை. எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆயிஷா இடத்துல கேட்கின்றார்கள், சஹாபாக்கள் தொழுது விட்டார்களா என்பதாக. இல்லை யா ரசூலுல்லாஹ், உங்களுக்காக வேண்டி எல்லாம் அமர்ந்திருக்கிறார்கள், காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் மீது தண்ணீர் ஊற்றுங்கள் என்பதாக சொன்னார்கள். தண்ணீர் தொளிக்கப்பட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒது செய்கிறார்கள். ஒது செய்துவிட்டு தொழுகைக்காக வர முயற்சிக்கின்றார்கள், மயக்கம் போட்டு விழுந்துகிறார்கள். இப்படியாக 3 தடவை ஏற்பட்டதுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அபூபக்கர் நீங்க தொழுகைக்கு சொல்லுங்கன்னு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷா வீட்டில் தொழுகிறார்கள். மறுநாள் காலை சுபுடைய நேரம், சுபுடைய நேரத்திலே சஹாபாக்கள் அனைவருமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிர்பார்த்து அமர்ந்திருக்கிறார்கள். சுபுடைய அந்த நேரம் நெருங்கிவிட்ட தொழுகையோட நேரம் எல்லாரும் அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த திரையை விலக்கி பார்க்கின்றார்கள். சஹாபாக்களை பார்க்கும்போது சந்தோஷத்தோடு ஒரு புன்முறுவல் சிரிக்கின்றார்கள். நாம் வாழ்க்கையில் நாம் எதை லட்சியமாக கொண்டு வந்தோமோ அதை நாம் நிறைவேற்றி விட்டோம். இத்தனை சஹாபாக்கள் இருக்கிறார்களே, இந்த தீன ஹயாத்தாக இருக்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பார்வையிலே தெரிகிறது. அப்பொழுது சுபுஹுடைய அந்த நேரம் நெருங்கி சஹாபாக்கள் தொழுகைக்கு தயாராகி காமத் சொல்லப்பட்டு விட்டது. சஹாபாக்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா தக்பீர் கட்டி விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரையை விலக்கிய உடனே சஹாபாக்களுக்கெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறார்கள், கண்டிப்பாக வந்துடுவார்கள் என்று அச்சத்திலே சந்தோஷத்திலே எல்லோரும் அப்படியே அமைதியாக இருக்கிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த சஃப்ரு இமாமிலிருந்து வெளியே பின்னால் வர்றாங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சைக்கை காட்டினாங்க, பின்னால வராதீங்க, தொழுவீங்கன்னு சொல்லி தொழுவீங்கன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுபுடைய தொழுகை முடிந்து விட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டிலே தொழுது முடிக்கிறார்கள். தொழுது முடித்ததற்கு பின்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சக்கராத்துடைய நேரம் நெருங்கி கொண்டே இருக்கிறது. அந்த கடைசி நிமிடங்களிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவருடைய மடியிலே படுத்திருக்கிறார்கள். அந்த மடியிலே படுத்திருக்கும் பொழுது அவருடைய நேரம் நெருங்க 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 நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சக்கராத்துடைய வேதனை இருக்கிறது மிக கடுமையாக இருக்கிறது, சக்கராத்துடைய அந்த மயக்கம் இருக்கிறதே அது கடுமையாக இருக்கிறது. சொன்னார்கள், யா ஆயிஷா, ஹைபரிலே கொடுக்கப்பட்ட அந்த அந்த இறைச்சி, விஷமூட்டப்பட்ட இறைச்சியுடைய அந்த வேதனையை இப்போது நான் உணர்கிறேன் என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சொல்வது மட்டுமல்லாமல், அல்லாஹ் ரஹம்னி, அல்லாஹ் மக்ஃபிர்லி, யா அல்லாஹ் என் பாவத்தை மன்னிப்பாயாக, யா அல்லாஹ் எனக்கு நீ ரஹ்மத் செய்வாயாக என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கடைசி நிமிடம் ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவரோடு மார்போடு நெஞ்சோடு அணைத்து வைத்திருக்கிறார்கள். அந்த கடைசி நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸ்ரத் அப்துர் ரஹ்மான் அவர்களை பார்க்கின்றார்கள். யார்? ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சகோதரர். அவங்கள பார்க்கறாங்க, அவங்களுடைய கையில மிஸ்வாக் இருக்குது. அந்த மிஸ்வாக் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கறாங்க, ஆனா கேட்க முடியல. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா விளங்கிக்கிட்டாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஸ்வாக்கை தேடுறாங்கன்னு சொல்லி மிஸ்வாக் வேணுமான்னு கேட்கறாங்க. ஆமான்னு சொல்றாங்க. அந்த மிஸ்வாக் என்ன செய்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்குறாங்க. ஆனால் அவங்களால் பல் தேய்க்க முடியல. ஏன்னு சொன்னா அந்த மிஸ்வாக்குடைய பகுதி ரொம்ப ஹார்டா இருக்குது. உடனே ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அதை தன்னுடைய வாயால் மென்று மிருதுப்படுத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கொண்டு மிஸ்வாக் செய்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், என்னுடைய வாழ்க்கையில் நான் மிகப்பெரிய சந்தோஷம் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி நேரத்திலே என்னுடைய மடியில் இருந்தார்கள், அதே போன்று என்னுடைய உமிழ் நீரை அவர்கள் சுவைத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த கடைசி நேரத்தில் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஸலா அஸ்ஸலா அஸ்ஸலா, தொழுகையை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், தொழுகையை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், அதே போன்று உங்களுடைய வேலை ஆட்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், அவரிடத்தில் நீங்கள் எந்த சண்டை சச்சரவு வைத்துக் கொள்ளாதீர்கள், அவளுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அந்த கடைசி நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானத்தை பார்க்கிறார்கள். பார்த்து லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்கிறார்கள். சொல்லிய உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உயிர் பிரிகிறது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அந்த மரண தருவாய்க்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள். யா ரசூலுல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சலாம் சொல்லி, உங்களுடைய அல்லாஹ் தாலா உங்களுடைய ரூஹ் வாங்குவதற்கு அனுமதி கேட்டிருந்திருக்கிறார், கேட்டு சொல்லியிருக்கிறார் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள். வந்து தன்னோடு இஸ்மாயில் என்று சொல்லக்கூடிய ஒரு மலக்கும் அழைத்து வருகிறார்கள். அவர் கேட்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்கள் யார்? இவர்தான் உங்களுடைய ரூஹை வாங்குவதற்கு தயாராக இருக்கக்கூடிய மலக்கு, ரூஹ் வாங்கக்கூடிய மலக்கு. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய ரூஹை வாங்குவதற்கு நீங்கள் தயாராகிவிட்டால் இந்த ரூஹை வாங்கிக் கொள்ளுங்கள். அந்த மலக்கு சொல்கிறார், அல்லாஹ் உங்களிடத்திலே உத்தரவு கேட்டிருக்கிறான், உங்களுடைய ரூஹை வாங்க வேண்டும் என்று சொன்னால் நான் வாங்கிக் கொள்கிறேன், இல்லை என்று சொன்னால் நான் விட்டு விடுகிறேன், அல்லாஹ் உங்களுக்கு உத்தரவு தந்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமை பார்க்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், சொல்லக்கூடிய அந்த நிகழ்ச்சி இருக்கிறதே, சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களை உங்களுடைய நண்பர் பார்க்க விரும்புகிறார், உங்களுடைய வரவை அந்த நண்பன் எதிர்பார்த்து அமர்ந்து கொண்டிருக்கிறார் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வை சொல்லி காட்டினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உயிர் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லும்பொழுதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உயிர் பிரிகிறது. கண்ணியமிக்கவர்களே, இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிர் பிரிந்ததற்கு பின்பதாக சஹாபாக்களுடைய நிலைமைகள்லாம் தடுமாற்றம் அடைந்து விட்டது. ஒவ்வொரு சஹாபாக்களும் சில சஹாபாக்கள் பார்த்து மூர்ச்சியாகிவிட்டார்கள். அதில் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வாளை உருவிக்கொண்டு, யாரா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாகிவிட்டார் என்று சொன்னால் அவருடைய கழுத்தை நான் சீவி விடுவேன். எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தூர்சீனா மலைக்கு சென்று அல்லாஹ்வுடைய வேதத்தை வாங்க சென்றார்களோ அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சென்றிருக்கிறார்கள். ஆகையின் காரணமாக அவர்கள் யாரும் இறந்து விட்டார் என்று சொன்னால் அவருடைய தலையை நான் சீவி விடுவேன் என்று சொன்னார். அந்த நேரத்திலே யாராலையும் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை கட்டுப்படுத்த முடியவில்லை. சஹாபாக்கள் எல்லாம் ஒவ்வொரு சஹாபாக்களும் என்ன செய்வது என்று புரியாமல் இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூத்தாகிவிட்டார்கள், என்ன செய்வது, அடுத்து என்ன செய்வது என்பதால் தடுமாறி கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே அந்த நேரத்தில் தான் அந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சற்று தொலைவில் இருக்கக்கூடிய சும்ஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்திலே ஒரு வீட்டிலே இருக்கிறார்கள். வருகிறார்கள். வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பார்க்கிறார்கள். பார்க்கக்கூடிய நேரத்திலே ஹிபரா என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு நாட்டிலிருந்து வரக்கூடிய ஒரு ஆடையினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர்த்தப்பட்டிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திறந்து பார்த்து அவருடைய நெத்தியிலே முத்தமிடுகிறார்கள். முத்தமிட்டு அழுகிறார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு இரண்டு மரணங்கள் வராது, ஒரு மரணம் தான், உங்களுக்கு ஒரு மரணம் தான் என்பதாக சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமரை பார்க்கின்றார்கள். உமரோ வாளை உருவி கொண்டு இருக்கிறார். உமரிடத்திலே போய் நீங்கள் அமைதியாக என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது அவர்கள் யாருக்கு பேச்சும் கேட்பதாக தெரியவில்லை. அந்த நேரம்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கூடிய அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உமருடைய நிலைமை பார்க்கிறார்கள். பார்த்த உடனே நேரா மிம்பர் படியிலே அழைத்து சத்தமோடு அழைக்கிறார்கள். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு ரசூல் என்று சொன்னே எல்லா சஹாபாக்களும் அபூபக்கரை பார்க்கின்றார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அப்பொழுதுதான் ஒரு பிரசங்கத்தை சொல்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறும் தூதர் தான், அவர் இறக்கக்கூடிய மனிதர் தான், இறைவன் இறக்கக்கூடியவன் அல்ல.
அவருக்கு முன்னால் இவ்வாறே பல தூதர்கள் சென்று விட்டனர். அவர் இறந்து விட்டால், அது வெட்டப்பட்டு விட்டால் நீங்கள் புறங்காட்டி சென்று விடுவீர்களா? அவ்வாறு எவரேனும் புறங்காட்டி சென்று விட்டால் அதனால் அவனுக்கு அல்லாஹ்வுக்கு ஒரு நஷ்டம் ஏற்படாது என்பதாக ஒரு பிரசங்கம் செய்கின்றார்கள். அந்த செய்யக்கூடிய அந்த பிரசங்கத்தின் பிறகுதான் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய நிலைமைக்கு வருகிறார்கள். இப்படியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த மௌத்துடைய நிகழ்வு நடைபெறுகிறது. அதே போல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு அடக்கம் செய்ததற்கு பின்பு கூட ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ரொம்ப கவலைப்படுகிறார்கள். ரொம்ப கவலைப்பட்டு, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய தகப்பனாரை அடக்கி அவர்கள் மீது மண் போடுவதற்கு உங்களுக்கு எப்படி மனது வந்தது? ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், என்னுடைய தகப்பனார் மீது உங்களுக்கு மண் போடுவதற்கு எப்படி மனது வந்தது என்பதாக. இப்படியெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கடைசி முடிவு இப்படியாக அமைந்தது. கண்ணியமிக்கவர்களே, இது போன்ற விஷயங்கள் நாம் பேசிக்கொண்டே போகலாம். இருந்தாலும் கூட நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய விஷயம் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்முடைய உயிராக இருக்கின்றார்கள். அவர்களுக்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய வாழ்க்கையில் நாம் இந்த 12 நாட்கள் நம்முடைய அந்த தொடர் பயானாக நாம் கேட்டுக்கொண்டுதான் இருந்தோம். ஏதோ கேட்டோம் அப்படின்பதாக விட்டுவிடாமல் நம்முடைய வாழ்க்கையில் கொஞ்சமாக அதை நாம் பின்பற்ற வேண்டும். நம்முடைய செயல்பாடுகள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வாழ்ந்தார்கள், எப்படியெல்லாம் சொன்னார்கள், அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தது, அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்பதெல்லாம் நாம் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். மற்ற மதத்தினரெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி முழுமையாக தெரிந்து வைத்திருந்தார்கள். ஆனால் நமக்கு தெரிவதில்லை. குறைந்த அளவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதில் அதிகமான அதனுடைய கிதாபுகள் இருக்கிறது. நம்மளால் முடிந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை நாம் படித்து நாம் பின்பற்றினோம் என்று சொன்னால் இந்த உலகத்தில் மட்டுமல்ல மறுமை உலகத்திலும் வெற்றி அடைவோம் என்று சொன்னால், யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை பின்பற்றுகிறார்களோ அவர்கள்தான் அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த அந்தஸ்துக்குரியவர்கள் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். அப்படி பின்பற்றக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நாம் அனைவரையும் ஆக்கி புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. يا نبي سلام عليكم، يا رسول سلام عليكم، يا حبيب سلام عليكم، صلوات الله عليكم. أشرق البدر علينا فاختفى منه البدور، مثل حسنك ما رأينا قط يا وجه السرور. أنت شمس أنت بدر أنت نور فوق نور، أنت إكسير وغالي أنت مصباح الصدور. يا حبيبي يا محمد يا عروس الخافقين، يا مؤيد يا ممجد يا إمام القبلتين، من رأى وجهك يسعد يا كريم الوالدين، حوضك الصافي المبرد وردنا يوم النشور، أنت غفار الخطايا وذنوب الموبقات، أنت ستار المساوي ومقيل العثرات، يا ولي الحسنات يا رفيع الدرجات، كفروا عني ذنوبي واعف لي عن سيئات، عالم سر وأخفى مستجيب الدعوات، رب ارحمنا جميعا بجميع الصالحات. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله، صلى الله على محمد صلى الله عليه وسلم، صلى الله على محمد صلى الله عليه وسلم، صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.
السلام عليكم.